வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விவரம். அதாவது வருகின்ற ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆன்லைன் ஜோதிட வகுப்புகள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ எங்கேருந்து வேணாலும் இதை அட்டன் பண்ண முடியும். கூகுள் மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு. வகுப்பு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். 6 மாத காலம் இந்த ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது. அந்த 6 மாத காலத்தில் உங்களுக்கு பாரம்பரிய ஜோதிடம் மற்றும் நாடி ஜோதிடம் அப்படிங்கிற 2 வகையான ஜோதிடத்தை நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த 6 மாதம் கழித்து நீங்கள் வெளியே போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஜோசியர்னு நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு தெள்ள தெளிவாக இருக்கும். ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதாவது ஜாதகத்தை எப்படி கணிப்பது அப்படிங்கிற ஜோதிட கணிதம் ப்ளஸ் ஜாதகத்தை பலன் சொல்வது, அது எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுக்கப்படும். ரொம்ப குறிப்பாக வந்து நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். அதுதான் வந்து விஷயமே. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜாதகங்கள் நிறைய போட்டு ஆய்வுகள் செய்கிறது கிடையாது. வகுப்புகள் மட்டும் நிறைய எடுக்கிறாங்க. ஆனால் ஜாதகங்கள் நிறைய ஆய்வு செய்கிறது கிடையாது சில இடங்கள்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஜாதகங்கள் நிறைய போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னு சொன்னால் தாராளமாக ஸ்க்ரீனுக்கு தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கும் உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். ஜாதகத்தில் வக்கிர கிரக பலன் எடுக்கும் முறை. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து vakram அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பலன் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு கன்ஃபியூஷனாகவே நிறைய பேர்த்துக்கு இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து அதை சொன்னதுண்டு. ஒரு vakram அப்படின்னு சொன்னாலே வந்து பலன் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, என்ன பலன் மாதிரி எடுத்துக்கிறது, ஒரு உறுதியாக இதைத்தான் வந்து அப்படின்னு சொல்லி சொல்ல முடியல எங்களால் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்றாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஜாதகத்தில் வக்கிர கிரகம் பலன் எடுக்கும் முறை. ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு திரும்ப திரும்ப வேணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ vakram அப்படிங்கிறது முதல்ல என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். vakram அப்படிங்கிறது நிறைய வந்து கான்ட்ரா ஸ்பீச் எல்லாம் வந்து நிறைய இருக்கு, யூடியூப்லேயே வந்து நிறைய இருக்கு. vakram அப்படின்னா, வக்ரம்னா கிரகம் பின்னோக்கி நகருது அப்படிங்கிற மாதிரி. vakram அப்படிங்க சொன்னால் கிரகம் பின்னோக்கி நகருது. கண்டிப்பா வந்து ஒரு கிரகம் வந்து முன்னோக்கி போயிட்டு இருக்கிற ஒரு கிரகம் ஏதாவது பின்னோக்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டா? பின்னோக்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. எல்லா கிரகமும் முன்னோக்கித்தான் வந்து ஆக்சுவலா போகுது. பின்னோக்கி வர்றது ஒரு விசை அதுக்கு கிடையாது. ஸோ முன்னோக்கி தான் வரும், அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்போ vakram அப்படின்னா என்ன? அதாவது கோள்கள் வந்து எப்படி உங்களுக்கு சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால், வான்மண்டலத்துல சூரியனை மையமாக கொண்டு நீள்வட்ட பாதையில வந்து சுத்தி வருது. அப்படி சுத்தி வருதுன்னா ஒரு இடத்துல நிலையா நின்று அப்படியே சூரியனை வந்து சுற்றி வருது அப்படின்னா சூரியனுடைய ஈர்ப்பு விசை காரணமாக அந்த கிரகம் வந்து சுத்தி வருது. இப்படியே தான் எல்லா கோள்களுமே சுத்துது. நம்மளோட பூமியுமே வந்து அதே மாதிரி தான் வந்து சுத்தி வருது. vakram அப்போ எப்போ ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தால், ஒரு கிரகத்திற்கும் சூரியனுக்கும் உள்ள இடைவெளியில் பூமி எப்போ கிராஸ் ஆகுதோ. எப்படி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படத்தை பாருங்க. செவ்வாய் கிரகம் வந்து சூரியனை மையமாக கொண்டு சுற்றி வருது. ஆனால் சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா பூமி வந்து இடையில வருது. அந்த பூமி இடையில் வரும் பொழுது ஏதாவது ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துதானே ஆகணும். ஈர்ப்பு விசையில செவ்வாய்க்கு கிடைக்க வேண்டிய, சூரியனிடம் இருந்து கிடைக்க வேண்டிய ஈர்ப்பு விசைகள்ல ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படணும். அதே மாதிரி பூமியும் ஈர்ப்பு விசை கொண்டது. ஸோ அந்த இரண்டும் கலந்து உங்களுக்கு அந்த செவ்வாயினுடைய வேகத்தில், செவ்வாய் ஏற்கனவே நார்மலா என்ன ஸ்பீட்ல போகுமோ அந்த வேகத்தை காட்டிலும் உங்களுக்கு குறையுது. அப்ப என்ன, அந்த ஈர்ப்பு விசை இல்லாதப்போ வந்து அந்த செவ்வாய் ரொம்ப முயற்சி எடுத்து முன்னாடி போற மாதிரி வந்து போகும். ரொம்ப முயற்சி எடுத்து பின்னாடி போற மாதிரி, பின்னாடி போகாது முன்னாடி போகும். அப்படி அந்த முன்னாடி போறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் விலகி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு போற மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்க வந்து நெட்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே வந்து retrogradation, planet retrogradation அப்படின்னு சொல்லி போட்டாலே வீடியோஸ் வரும். அந்த ஒரு வீடியோல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாவே தெரியும். இன்னொரு சின்ன விளக்கத்தோட கொடுக்கலாம். இப்போ வர்ற படத்தை பாருங்க. அதுல இரண்டு பஸ், இரண்டு பேருந்துகள் வந்து போகுது. ஒரு பேருந்து வந்து இன்னொரு பேருந்து வந்து முந்த பாக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேருந்து வந்து 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இன்னொரு பேருந்து, அதை முந்த நினைக்கிற பேருந்து 90 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வருது. அப்போ நீங்க அந்த 90 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வர்ற பஸ்ல உட்காந்துருக்கிறீங்க. அந்த பஸ் தான் வந்து அந்த இன்னொரு பஸ்ஸை வந்து முந்திட்டு போக போகுது. அப்போ முந்திட்டு போறப்போ அதை கரெக்டாக ஓவர்டேக் பண்றப்போ நீங்க அந்த பஸ்ஸை பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வர்ற பஸ்ஸை பார்த்தீங்கன்னா பின்னாடி போற மாதிரி தெரியும். ஆனால் ஆக்சுவலா என்ன நடக்குது, அந்த பஸ் பின்னாடியா போயிட்டு இருக்கு? கிடையவே கிடையாது. நீங்க முன்னாடி போயிட்டு இருக்கீங்க, அந்த பஸ்ஸும் முன்னாடி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் உங்களுடைய வேகம் அதிகம், அதனால அது பின்னோக்கி போற மாதிரி இருக்கு. அதே மாதிரி நீங்க பஸ்ல உட்காந்து வேடிக்கை பார்க்கும் பொழுது பார்த்தால் மரம் செடி கொடிகள் எல்லாமே வந்து பின்னோக்கி போற மாதிரி தெரியும். ஆனால் அது பின்னோக்கியா போகுது? பின்னோக்கி போகல, நாம முன்னோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து வக்ரத்தினுடைய விதிகள். இதெல்லாம் தான் வந்து ஆக்சுவலா வந்து உங்களுக்கு வக்ரத்துல உள்ள வர்றது. சரி, அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வக்ர கிரகம் ஏதாவது ஒரு திசை நடத்த போகுது, அப்படி இல்லைன்னா கோச்சாரத்தில் ஒரு கிரகம் வக்கரமாக போகுது அப்படின்னால் அந்த ராசிக்கோ இல்ல ஒருத்தருக்கு திசையே வந்து வக்ர திசை வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கோ எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னா பிடிவாதம் ஜாஸ்தியா இருக்கும். ஒரு விஷயம் எடுத்தால் அதை செய்து முடித்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் அவர்கிட்ட இருக்கும். அந்த ராசிக்காரரோ இல்ல அந்த ஜாதகரோ கண்டிப்பாக வந்து அந்த ஒரு பிடிவாதம் அப்படிங்கிறது ஒண்ணு கண்டிப்பாக இந்த வக்கரத்துல இருக்கும். இதை நான் செஞ்சு ஆகணும், எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் சரி, விடாமுயற்சி, எத்தனை தடவை தோத்தாலும் சரி, கண்டிப்பாக மறுபடியும் அந்த முயற்சி நான் வந்து செய்வேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஏன்னா இப்ப வக்கரமாகிற கிரகமும் அதே மாதிரி தான் தொடர்ந்து மூவ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கும். சரியா? அதே மாதிரியே வந்து இது விடாமுயற்சிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஜாதகரிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். போக தீவிரம் நிறைய இருக்கும். ஒரு செயலை செய்வதற்கு அதற்காக எவ்வளவு உழைக்கணுமோ நான் உழைக்கிறதுக்கு ரெடி, அதை நான் ரீச் பண்றதுக்கு, என்னோட கோலை ரீச் பண்றதுக்கு நான் என்ன அளவுக்கு வந்து நான் உழைக்கணுமோ உழைக்கிறேன், அந்த அளவுக்கு ஒரு தீவிரத்தன்மை அந்த ஜாதகரிடம் இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். இன்னொன்னு, ஒரு உத்தியோகஸ்தானத்துல வக்கர கிரகம் உட்கார்ந்துருக்குது, திசை நடத்த போகுது. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஒரு இடத்துல வேலைக்கு போய் சேர்ந்துக்குவார், வேலை பார்ப்பார், பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல வேலைக்கு போவார். வேலைக்கு போயிட்டு மறுபடியும் அதே இடத்துக்கே, ஏற்கனவே வேலை பார்த்த இடத்துக்கே திரும்ப வருவார், அங்கேயும் வேலையை விட்டுட்டு. ஸோ இதுதான் வந்து செயல்கள் திரும்ப திரும்ப நடக்கிறது, செயல்கள் திரும்ப திரும்ப நடக்கிறது, அதாவது நடந்த செயல்களே திரும்ப நடக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இப்போ ஒருத்தரோட ஜாதகத்துல, ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் வந்து வக்கரமா இருக்கு அப்படின்னா களத்திர காரகனாகிறார் சுக்கிரன். அவர் வக்கரமா இருக்கார் அப்படின்னு சொன்னா, அவர் பெண் பார்க்க போகும்போது பாருங்களேன், ஒரு பெண்ணை பார்த்து சரி பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ரெண்டு பொண்ணை பார்த்துட்டு மறுபடியும் முதல்ல பார்த்த பொண்ணை போய் கட்டிக்குவார். அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் இந்த வக்கரத்துல.
முதல்ல ஒரு பொண்ணை பார்ப்பார், பிடிக்கலன்றுவார். அதுக்கப்புறம் 2-3 பொண்ணை பார்த்துட்டு அதே மாதிரி முதல் பார்த்த பொண்ணையே கட்டிக்குவாங்க. இதே ஒரு செவ்வாய் வக்கரமாக இருந்தால் ஒரு பெண் ஒரு மாப்பிள்ளையை வேணான்னு சொல்லிட்டு அதற்கப்புறமாக 2-3 மாப்பிள்ளையை பார்த்துட்டு மறுபடியும் முதல்ல பார்த்த மாப்பிள்ளையை கட்டிக்குவாங்க. இதே ஒரு ஆண் பெண் ஜாதகத்துல யார்கிட்டயாவது செவ்வாய் வந்து வக்கரமாக இருந்தது அப்படின்னா ஒரு நிலத்தை போய் வாங்க போய் அதை பார்த்துட்டு வேணான்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு 2-3 நிலத்தை பார்த்துட்டு மறுபடியும் முதல்ல பார்த்த நிலத்தையே வாங்குவாங்க. ஸோ அப்படி செயல்கள் திரும்ப நடப்பது, முதல்ல போய் ஒரு தடவை செஞ்சு அதே மாதிரி முடியலன்னா மறுபடியும் அதே செயலை மறுபடியும் செய்வது. அதனாலதான் வந்து விடாமுயற்சியும் கூட இவங்ககிட்ட நிறைய இருக்கும். ஸோ வக்ர திசை அப்படின்னு சொல்றது நிறைய வந்து வருது. ஒரு கிரகம் வந்து ஆட்சியாகி வக்கரமானால் அது நீச பலன், உச்சமாகி வக்கரமானால் அது நீச பலன், நீசமான கிரகம் vakram பெற்றால் அது உச்ச பலன். அப்படிலாம் கிடையாது. நீசமாகி vakram ஆயிருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த நீச பலன் அவர் கெடுபலன்களை அனுபவிக்க வேண்டிய விஷயங்களில ரொம்ப ரொம்ப பிடிவாதமா இருப்பார். ஒரு தொழில் ஆரம்பிச்சு அவர் நஷ்டப்பட போறாரு அப்படின்னா அதுதான் விதி, அதுதான் வந்து திசை நடத்த போகுது அப்படின்னா அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா அந்த தொழில் தொடங்குறதுல தான் வந்து ரொம்ப மும்முரமா இருப்பார். ஏன்னா அது ஏற்கனவே நீச பலனை வாங்கணும். ஸோ இந்த நீச பலனை வாங்குவதற்காக பிடிவாதத்துல வந்து அவர் இருப்பார். ஏன்னா வக்கரமா இருக்கு. இதே ஒரு உச்ச கிரகம் வந்து வக்கரமாச்சு அப்படின்னு சொன்னால் நீச பலன் கண்டிப்பாக கிடையாது. அவர் மேல வருவதற்காக அவருடைய ஏற்றங்கள் கொடுப்பதற்காக அந்த கிரகம் வந்து உச்ச கிரகம் வந்து திசை நடத்துது. ஆனால் vakram பெற்றிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் மேல வர்றதுக்காக தொடங்கக்கூடிய செயல்களில் அவர் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருப்பார், பிடிவாதமாக இருப்பார், விடாமுயற்சியோடு இருப்பார் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ ஆக மொத்தத்துல வக்கர கிரகம் அப்படின்னு சொல்றது வந்து நேரா ஆப்போசிட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்காதீங்க. எப்பவுமே வந்து கிரகம் உள்ள நிலையிலிருந்து ஆப்போசிட். ஒரு நீசம் பெற்ற கிரகம் vakram பெற்றால் எப்படி உச்சமாகும்? அதெல்லாம் சான்ஸே கிடையாது. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீங்க அந்த மாதிரி ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஸோ அதனால நீசம் பெற்ற கிரகம் நீச பலனைத்தான் கொடுக்கும். ஆனால் அந்த நீச பலனை வாங்குவதில் இவர் ரொம்ப வந்து பிடிவாதமா இருப்பார், எல்லாமே செய்வார். அதே மாதிரி உச்சம் பெற்ற கிரகம் அல்லது ஆட்சி பெற்ற கிரகம் வக்கரமாக இருந்தது அப்படின்னா அது நல்லதொரு சுப பலன்களை கொடுக்க போகுது. அந்த சுப பலன்களை வாங்குவதில் அனுபவிப்பதில் இவர் ரொம்ப பிடிவாதமாகவும் விடாமுயற்சியாகவும் தீவிரமாகவும் இருப்பார். ஸோ ஓரளவுக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு வக்கர கிரகங்கள் பலன் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் விவரிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் தெரியட்டும். ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களுக்கு திரும்ப திரும்ப வேணும் அப்படின்னா இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை டைம் டு டைம் வந்து ரீச் ஆகும்.
ஸோ இன்னொரு நல்ல விஷயத்தோட, இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.